ஹைதராபாத்தில் தேசிய உணவியல் கழகம் இருக்கு நீங்க படிச்சு பாருங்க கூகுள் பண்ணி பாருங்க ஹைதராபாத்தில் இருக்கிற நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் நியூட்ரிஷன் என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா இருக்கிற பழங்கள்லயே ஸ்ட்ராபெரியை விட டேட்ஸை விட மத்த மத்த கிவி பழத்தை விட ஆரஞ்சு விட ஆப்பிளை விட சிறப்பு சிகப்பு கொய்யா பழம்னு சொல்லியிருக்கான் பழங்கள் நம்மளுடைய உணவுல பிரதானமா இருக்கணும் நம்ம பழம் வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து ஏதோ உடம்பு சரியில்லாத இருக்கவங்க மட்டும்தான் பழம் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கிறான் அப்புறம் பழம்னாலே அப்படியே ஆப்பிள் ஆரஞ்சு அப்படியே வெளிநாட்டு பழம்தான் தான் பழம் நினைக்கிறாங்க அப்படி கிடையாது இருக்கிறதுல சிறப்பான பழம் கொய்யா பழம் மிக சிறப்பான பழம் கொய்யா பழம் சிவப்பு கொய்யா அதை விட நல்லது அப்ப கொய்யாவை தினம் பையில போட்டு கொண்டுவாங்க ஸ்கூலுக்கு வரும்போது இடையில பசிச்சா சாப்பிடறதுக்கான பழத்துல மிக சிறப்பு கொய்யா அதை விட நம்ம என்ன நினைச்சிட்டோம் வடிவேல் நமக்கு சொல்லிட்டாரு அதனால கொய்யா மேலேயே மரியாதை போச்சு ஆனா கொய்யா பழம் அவ்வளவு சத்துக்கள் அதே அளவுக்கு மிக சிறப்பான இன்னொரு பழம் வாழைப்பழம் பல பேர் வந்து வாழைப்பழத்தை என்ன பல பேர் வீட்டில் வாழைப்பழத்தை பத்தி ஸ்டாண்டா மட்டும் தான் வச்சிருக்காங்க சாமியை போடும் போது பத்தியை சொருகிறதுக்கு மட்டும்தான் வாழைப்பழம் மற்ற எல்லாரும் வாழைப்பழத்தை மறந்தே போயிட்டாங்க ஒவ்வொரு நாளும் ஒரு பழம் சாப்பிடலாம் ஒரு நாள் செவ்வாழை சாப்பிடுங்க ஒரு நாள் ஏலக்கி சாப்பிடுங்க ஒரு நாள் வீட்டில் எந்த வாழைப்பழம் எல்லா வாழைப்பழத்துக்கும் உடலுக்கு அவ்வளவு நல்லது செய்யக்கூடிய சத்து இருக்கு இந்த சிவப்பு கொய்யா வந்து உலகத்தில் உள்ள மற்ற எல்லா கனிரகங்களை விட ஒட்டுமொத்தமாக பயனளிக்கும் தன்மைக்கு வந்து இந்த சிவப்பு கொய்யா தான் சிறப்பானது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க அந்த அளவுக்கு ஒரு மிகச்சிறந்த கனி வந்து கொய்யா நிறைய பேர் வந்து என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா கொய்யா அது ஒரு ரொம்ப அலட்சியமாக நம்ம ஆப்பிளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய அங்கீகாரத்தை வந்து கொய்யா பழத்துக்கு கொடுக்கறதில்ல இன்றைக்கும் பார்த்திங்கன்னா கொய்யா பழங்கிறது ஏதோ மார்க்கெட்டுகளில் வந்து கூறு போட்டு விற்கக்கூடிய ஒரு கனியாகத்தான் பார்க்கப்படுது ஆனால் ஒரு ஆப்பிளுக்கு இருக்கக்கூடிய பயனை காட்டிலும் ஒரு ஆரஞ்சு பழத்துக்கு கிடைக்கக்கூடிய காட்டிலும் இந்த கொய்யாவுக்கு வந்து அந்த அளவுக்கு மருத்துவ பயன் இருக்குது அப்படிங்கிறது சமீப காலத்தில் உணவியல் கருத்துக்கள்லாம் வந்ததுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு இது ஏன் இவ்வளோ சிறப்பு அப்படின்னா முதல் காரணம் என்னென்னா நம்மளுடைய இந்த பழ வகைகளில் நல்ல மலத்தை இழக்க வைக்கக்கூடிய தன்மை வந்து வந்து கொய்யா தான் உண்டு இப்போ உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நமக்கு வந்து மலம் எளிதாக தினசரி காலையில் எந்த வித இன்றி கழியணும் அப்படி கழிவைப்பதற்கு ரெண்டு பழம் தான் ரொம்ப அதிகமாக உதவிப்படும் அது ஒன்று வாழைப்பழம் இன்னொன்று வந்து கொய்யாப்பழம் இந்த கொய்யாப்பழம் வந்து வாழைப்பழத்தை காட்டிலையும் இன்னும் ஏன் மிக சிறப்பு அப்படின்னு நம்ம இதுக்கு ஏன் அதிக மார்க் கிடச்சிது அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகள் பலருக்கும் வந்து கனிரகங்கள் அதிகம் எடுக்கக்கூடாது ஏன்னா இனிப்பான மாம்பழமும் வாழைப்பழமும் வந்து சர்க்கரை நோய் கட்டுப்பாடு இல்லாதல் இருக்கும்போது அதை எடுத்தோம்னா அது கூட கொஞ்சம் பிரச்சனையாகிடும் ஆனால் கொய்யாப்பழம் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு கால் காவெட்டாக இருக்கும்போது அது கொஞ்சம் காய்த்தன்மையோடு பொழுது சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த அதிக சர்க்கரை நிலைக்கு கொண்டு போகாது ஏன்னா சர்க்கரை நோயாளிகள் வந்து ரொம்ப இனிப்பு அதிகமாக உள்ள பழங்களை தவிர்க்கணும் கொய்யா பழத்தில் வந்து இயல்பாகவே வந்து ஒரு நல்ல ஒரு லேசான துவர்ப்பும் புளிப்பும் இருந்து மெல்லிய இனிப்பு சுவை தான் அதில் இருக்கும் அந்த அளவுக்கு அது வந்து சிறப்பாக இருக்கிறதுனால இந்த சர்க்கரை நோயாளிகளும் அன்றாடம் தங்களுடைய உணவில் இந்த கொஞ்சம் காய்த்தன்மையோடு இருக்கக்கூடிய அதிகம் கனியாத கொய்யா கனியை வந்து அவங்க சாப்பிட்டுக்கலாம் அவர்களுக்கும் இப்போ பெரும்பாலும் சர்க்கரை நோயாளிகளின் போது நாற்பது வயதுக்கு மேலே அறுபது அறுபத்தைந்து வயதில் நிறைய பேருக்கு இருக்குது அவர்கள் பல்வேறு மாத்திரைகள் எடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால பலருக்கும் அவங்களுக்கு வந்து மலச்சிக்கல் இருக்கலாம் அவங்களுக்கு வந்து அந்த மலச்சிக்கல் போக்குறதுக்கும் கூடவே எனர்ஜியும் கிடைக்கிறதுக்கு வந்து இந்த கொய்யாப்பழம் உதவி செய்யும் கொய்யாப்பழத்தில் பார்த்தீங்கன்னா மிக நுண்ணிய விதைகள் இருக்கும் இந்த நுண்ணிய விதைகளோடு அந்த கனியை சாப்பிடும் பொழுது அந்த நுண்ணிய விதைகளில் இருக்கக்கூடிய நார் தன்மையினாலும் அது வந்து மலக்குடலுக்குள்ள ஈரத்தை உறிஞ்சு கெடுக்கக்கூடிய தன்மை இருக்கிறதுனாலையும் ம கொய்யாப்பழம் சாப்பிடும்போது மலம் நல்லா எளிதாக கழியும் இப்போது மலம் கழித்தல்ங்கிறது வந்து இயல்பாக நடந்தால் உடலுடைய ஆரோக்கியம் வந்து மிக சிறப்பாக இருக்கும் நம்ம வந்து எப்போ வந்தால் போய்க்கலாம் அப்படிங்கிற மனநிலையோடு இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பல்வேறு பிரச்சனைகள் வந்து படிப்படியாக வர ஆரம்பிக்கும் மலச்சிக்கல் வந்து முன்னாடியெலாம் என்ன நினச்சாங்கன்னா மலச்சிக்கல் வந்து ம சரியாக மலச்சிக்கலில் மலம் கழியலை அப்படின்னா அவர்களுக்கு மூல நோய் வரலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தாங்க ஆனால் இன்றைக்கு மலச்சிக்கல் இருந்தால் பல்வேறு நோய்களும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டிருக்கு அந்த வகையில் தினசரி கொய்யாப்பழம் சாப்பிடுவது வந்து அவர்களுக்கு முதல்ல மலத்தை எளிதாக கழிய வைக்க பயன்படும் அடுத்து இன்னொன்று என்னன்னா இந்த கொய்யாப்பழத்தில் இயல்பாகவே நிறைய விட்டமின்களும் இருக்குது குறிப்பாக விட்டமின் சியும் விட்டமின் ஏயும் கொய்யாப்பழத்தில் இயல்பாகவே இருக்குது மற்ற ரகங்களுக்கு நிகராக இந்த கனில வந்து நிறைய விட்டமின் சி இருக்கிறதுனால நோய் எதிர்பாற்றல் தன்மை கிடைக்கும் இது வந்து இயல்பாக கொஞ்சம் குளிர்ப்பு தன்மை உடையது உடம்பு வந்து கொஞ்சம் குளிர்விக்கக்கூடிய உடல் சூடு நிறைய இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு கொஞ்சம் குளிர்ப்பிக்கிறதுக்கு வந்து இந்த கொய்யாப்பழம் வந்து பயன்படும் அதோடு சேர்ந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு அதிக சர்க்கரை கொடுக்காமல் அதோடு ஆற்றலையும் கொடுக்கக்கூடிய ஒரு கனி வந்து கொய்யாப்பழம் அந்த கொய்யா வந்து நீங்கள் வந்து சின்ன குழந்தைகளில் இருந்தே ஒரு நம்ம அந்த குழந்தைகளுக்கு கொடுத்துட்டே வந்தோம் அப்படின்னா அவர்களுக்கு ரெகுலராக தினசரி மலம் கழிக்கக்கூடிய பழக்கம் கிடைக்கும் அதோடு அந்த கொய்யாவில் இயல்பாக இருக்கக்கூடிய விட்டமின் சியும் விட்டமின் ஏ சத்தும் குழந்தைகளுக்கு ரொம்ப தேவை நம்ம மற்ற பல பழங்களில் நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி இந்த சீச்சத்து வந்து நிறைய நோய் எதிர்பாற்றல் நல்ல உடலுக்கு இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வந்து அதுவும் குறிப்பாக வந்து இந்த சளி இருமல் இந்த மாதிரி தொந்தரவுகள் வராமல் தடுப்பதற்கு வந்து தினசரி கொஞ்சம் விட்டமின் சி சத்து நமக்கு வேணும் அதுவும் வந்து இந்த கொய்யா பழத்தில் கிடைக்கும் அதோடு வந்து விட்டமின் ஏ சத்து வந்து நிறைய கண்களுக்கு கண் பார்வை நல்லா சீராக இருப்பதற்கு விட்டமின் ஏ சத்து வேணும் அதுவும் இந்த கொய்யாவிலிருந்து கிடைக்கும் ஸோ மொத்தத்தில் மலம் கழிப்பதுக்கு நல்லாயிருக்கு சி அண்ட் ஏ ரெண்டு விட்டமின்களும் நிறையா இருக்குது இதோடு சேர்ந்து சில நுண்ணிய கனிமங்கள் அதில் இருக்குது நம்ம உடலுக்கு அன்றாட நம்ம உடல் இயங்கியல் நல்ல மெட்டபாலிசம் நல்லா இருக்கணும்னா சில நுண்ணிய கனிமங்கள் குறிப்பாக கால்சியம் பொட்டாசியம் சோடியம் இந்த மாதிரி சில உப்புக்களும் மேங்கனீஸ் மாதிரி கனிமங்களும் நமக்கு வேணும் இந்த கனிமங்கள் எல்லாம் அதிகம் நிறைஞ்சு இருக்கிறது வந்து இந்த கொய்யா கனியில் ஸோ அதனால் கொய்யாவை வந்து நம்ம யாரும் வந்து அது ரொம்ப ஒரு எளிய கனி அதில் என்ன பெருசாக சத்து இருக்க போகுது அப்படின்னு அலட்சியமாக நினைக்கவே வேண்டியதில்லை இது எல்லாத்தையும் காட்டிலும் அந்த சிவப்பு நிற கொய்யாவுக்கு ஏன் இதை வந்து ரொம்ப சிறப்பானது அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த சிவந்த நிறம் சிவந்த நிறம் வந்து லைகோப்பீன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சத்துனால் கிடைக்குது அந்த லைகோப்பீன் சத்து பல நோய்களும் வராமல் தடுப்பதற்கு குறிப்பாக வந்து நான் கம்யூனிகபிள் டிசீசஸ்ன்னு சொல்லக்கூடிய தொற்றாத நோய்கள் சக்கரை நோய் ரத்த கொதிப்பு இதய நோய்கள் இது மாதிரி தொற்றாத வாழ்வியல் நோய்கள் நம்மளை வந்து வராமல் தடுக்கணும்னா நமக்கு இந்த சிவந்த நிறமிச்சத்து நிறைய வேணும் இந்த சிவப்பு நிறத்துக்காகத்தான் தக்காளி பழத்தினுடைய தோல் இன்றைக்கி நல்லா பயிருள்ளதாக இருக்குது பப்பாளி பழம் பயனுள்ளதாக இருக்குது மாதுளை பழம் பயனுள்ளதாக இருக்குது அந்த வகையில் சிவப்பு நிறம் உள்ள இந்த சிவப்பு கொய்யாலையும் நிறைய இந்த லைகோப்பின் சத்து இருக்குது அதுவும் இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸ் சொல்லக்கூடிய சர்க்கரை நோய் இரத்த கொதிப்பெலாம் நமக்கு வராமல் தடுப்பதற்கு பயனுள்ளதாக இருக்கும் எல்லா கனிகளுமே வந்து ம அது வந்து ஒரு தடுப்பு மருந்துகள்னு சொல்லலாம் நம்ம அதை வந்து ஏதோ ஒரு நோய் வந்ததுக்கப்புறம் நம்ம உடல் பாதிச்சிருக்கும் போது மட்டும் சாப்பிடக்கூடிய விஷயமா எடுக்காம நோய் வராமல் தடுப்பதற்கு தினசரி ஒரு சில ஒரு நாளைக்கு வந்து நாலஞ்சு கொய்யா துண்டு சில நாட்களுக்கு வந்து சில பப்பாளி துண்டுகள் இது மாதிரி அன்றாட காலை உணவோடு சேர்த்து எடுத்துக்கொள்ளுதலோ இல்லைன்னா குழந்தைகளுக்கு ஸ்நாக் பாக்ஸ் கொடுத்து விடும் பொழுது அதில் வந்து ஒரு நாள் வந்து சிவப்பு கொய்யா துண்டுகளை போட்டு நம்ம கொடுத்து விடலாம் அந்த மாதிரி நம்ம பயன்படுத்திகிட்டே வரும் பொழுது தான் நாள் பட இதெல்லாம் வந்து ஒரு குமுலேட்டிவ் எஃபெக்ட் இருக்கும் இன்றைக்கி சாப்பிட்டா நாளைக்கு காலையில் எனக்கு சக்கர வியாதி வராமல் தடுத்துரும் இல்லை இந்த வியாதி போயிடுங்கிற அர்த்தம் இல்லை தொடர்ந்து சாப்பிட்டு வர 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 அவர்களுக்கு வந்து ஒருவேளை பாரம்பரியமாக நம்ம அப்பா அம்மாவுக்கு சக்கரை இருக்குன்னா இவங்களுக்கு வர்ற தன்மை வந்து தள்ளி போகலாம் இல்லை வராமல் தடுக்கலாம் அதே மாதிரி புற்றுநோய்க்கான நமக்கு சூழல் இருக்குது பக்கத்தில் வந்து நமக்கு கதிர்வீச்சுகள் இருக்குது இல்லைன்னா பக்கத்தில் வந்து நம்ம நிறைய சாப்பிடக்கூடிய உணவுகளில் நிறைய ஆர்கனோ பாஸ்பரஸ் உரங்கள் போட்ட இல்லை பூச்சிக்கொல்லிகள் தெளிக்கப்பட்ட உணவுகளாக இருக்குது அப்படின்னா கூட அதற் அவற்றினுடைய நச்சுத்தன்மை நம்மளை பாதிக்காமல் தடுப்பதற்கு இந்த சிவந்த நிறம் உள்ள வந்து நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதனால் அன்றாடம் நம்ம வந்து உணவில் இந்த கொய்யாக்கனியை வந்து நம்ம சாப்பிட்டுக்கலாம் நிறைய பேர் நினைக்கிற மாதிரி வந்து இது ஏதோ காய்ச்சலுக்கு வரும் பொழுது நம்ம எடுத்துக்கலாம் இல்லை மலம் கழியிலேன்னா அன்னைக்கு மட்டும் போய் வாழைப்பழத்தையோ கொய்யாப்பழமோ சாப்பிட்றது மாதிரி இருக்கக்கூடாது அன்றாடம் தினசரி வந்து மாலை நேரத்துலேயோ இல்லை காலை நேரத்திலேயோ உணவுக்கு முன்னாடி இது மாதிரி பழங்களை சாப்பிடணும் அப்புறம் இன்னொரு ஒரு பழக்கம் இன்றைக்கு வந்து மக்கள்கிட்ட என்ன இருக்குன்னா கொய்யாப்பழம்லாம் சாப்பிடும்போது அதில் நிறைய மிளகாத்தூளை போடுறது உப்பு பொடியை போடுறது அதுவும் குறிப்பாக வந்து கடற்கரைகள் அதை விற்கும் போதோ இல்லைனா வந்து ரயிலில் போகும்பொழுது விற்பனை செய்யும் பொழுது வந்து கொய்யாப்பழத்தில் வந்து இந்த உப்புத்தூளையும் மிளகாத்தூளையும் போட்டு விற்பாங்க அது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் மிளகாத்தூள் வந்து பல வகையிலையும் உடலை கெடுக்கக்கூடியது வயிற்றை புண்ணாக்கும் இன்னும் இப்போ சொல்லப்போனால் அது தொடர்ச்சியாக நேரடியாக மிளகாய் வெற்றல் பொடி வந்து குடல் புற்றை கூட உண்டாக்கக்கூடிய தன்மை உள்ளது அதை போய் நம்ம வந்து நல்லது செய்யக்கூடிய இந்த கொய்யாப்பழத்தில் சுவையை கூட்டுறேங்கிற அடிப்படையில் அதனுடைய அதை கெடுக்கக்கூடிய செயலை நம்ம செய்யக்கூடாது அப்படி இல்லாமல் நேரடியாக தோலில் மட்டும் கொய்யாப்பழத்தில் பார்த்தீங்கன்னா சில நேரங்களில் சில பூஞ்சை தொற்றுகளோ சில பூ பூச்சிகளினுடைய முட்டைகளோ கொய்யாப்பழத்தினுடைய தோலில் இருக்கலாம் அதனால் அதை மட்டும் நல்ல பழமாக இருக்கான்னு சுத்தமாக பார்த்து நன்கு வெந்நீரில் கழுவிட்டு அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கு நேரடியாக கட் பண்ணி கொடுக்கறது தான் சிறப்பான விஷயம் அது கிடைக்காத செய்கிற நேரத்தில் இன்றைக்கு நிறைய கொய்யாப்பழ சாறுகள் வந்து விற்பனை செய்யப்படுது அந்த மாதிரி கொய்யாப்பழ ஜூஸை வந்து நம்ம எடுத்துக்கொள்ளலாம் மொத்தத்தில் கொய்யா கனி வந்து நமக்கு வந்து நோய் வராமல் தடுப்பதற்கு இயக்கி நமக்கு அளித்துள்ள ஒரு எளிய கனிரகம்